உள்ளதை உள்ளவாறு பார்த்தால் சந்தோஷமாக வாழ முடியுமா என்பது இன்றைக்கான கேள்வி. ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுன்றதுக்காக, பதிலை கொடுக்கறதுக்காக கேள்வி கேட்டிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன புரியுதுன்னு மட்டும் பாருங்கள், கேர்ஃபுல்லாக கவனிங்க. நான் ஒரு ரெண்டு விதமான ஒரு சிருஷ்டியை பற்றி பேச போகிறேன். ஒன்றுக்கு பேர் வந்து ஈஸ்வர சிருஷ்டி, இன்னொன்றுக்கு வந்து ஜீவ சிருஷ்டின்னு பேர். என்னடா புதுசு புதுசாக பேரை சொல்கிற, ஈஸ்வரன் யார் ஜீவன் யாரெல்லாம் ஒன்றும் குழம்ப வேணாம். ஜீவன் அப்படின்னா பிளேயரு, ஈஸ்வரன் அப்படின்னா ரெஃப்ரின்னு வச்சுக்கோங்க. கண்ட்ரோலர் ஆஃப் that ஜீவன். அதாவது ஒரு வாழ்க்கை என்பது விளையாட்டுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஜீவன்னா பிளேயர்ஸு. பிளேயர்ஸ் மட்டும் இருந்தால் போதுமா ஒரு கேம் நடத்துறதுக்கு? அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரெஃப்ரின்னு ஒருத்தர் வேணும்ல, அவனே ஈஸ்வரன் வச்சுக்கோங்க. சரியா? சரி, இருக்கட்டும். இப்போ உலகம் என்பதே கற்பனை அப்படிங்கிறது நல்லா தெரியும். இப்போது இருக்கிறது ஒருத்தன், ஒருத்தனுடைய கற்பனை தானே எல்லாம். இப்போ இங்கே நம்ம பல பேர் நமக்கு இருக்கோம். நீ ஒரு கற்பனை பண்ணுற, நான் ஒரு கற்பனை பண்ணுறேன். அப்போ உன் கற்பனை வேற, என் கற்பனை வேற அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பேசிக்கலி பார்த்தா ஒருத்தனோட கற்பனை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது? என்ன ஒருத்தனுடைய கற்பனை தான் இது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாத்தையும் ஜீவன்ல தான் 1000 ஜீவன். ஆனால் ஈஸ்வரன் யாரு? ஒருத்தன். சரியா? அப்போ இந்த லட்சக்கணக்கான ஜீவராசிகளை பரிபாலனம் செய்து நமக்கு சுக துக்கங்களை, அதாவது பாவ புண்ணியங்களை, நாம் செய்கின்ற பாவ புண்ணியத்திற்கு ஏற்றா போல தண்டனைகளை கொடுத்து அல்லது நமக்கு திருத்தி நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் ஒருத்தன். சரியா? சரியா? அந்த ஒருத்தன் நமக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இவனை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் எல்லார் கண்களுக்கும் ஒரே மாதிரி தெரிவதை வைத்து புரிந்து கொள்ளலாம். அதாவது என்னுடைய கற்பனை என்னுடைய உலகம், உன்னுடைய கற்பனை உன்னுடைய உலகம் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுடைய நிதர்சனமா பிராக்டிக்கலா அனுபவத்துல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீ என்ன பார்க்குறியோ அதுதான் என் கண்ணுக்கு தெரியுது. உன் கண்ணுக்கு மண்ணு மண்ணாதான் தெரியுது, என் கண்ணுக்கும் மண்ணு மண்ணாதான் தெரியுது. தண்ணி உன் கண்ணுக்கும் தண்ணியா தான் தெரியுது, என் கண்ணுக்கும் தண்ணியா தான் தெரியுது. பஞ்சபூதங்கள் உனக்கு எப்படி தெரியுதோ அப்படித்தான் எனக்கு தெரியுது. சமுத்திரம் நீ பார்க்கும்போது எப்படி பார்க்குறியோ அப்படித்தான் நான் பார்க்கும்போதும் தெரியுது.
என் கற்பனை வேற உன் கற்பனை வேறன்னா அப்ப சமுத்திரம் ரெண்டு பேருக்கும் இப்படி ஒன்னா தெரியுது. அப்படி இந்த உலகத்துல எக்கச்சக்கமான விஷயங்கள் ஆல்மோஸ்ட்னே சொல்லிடலாம். ஏன்னா பிளே கிரவுண்டே அவன் தானே, ஈஸ்வரன் தான் பிளே கிரவுண்ட் பண்ணி ஜீவன் நம்மளை வந்து கொஞ்சம் இருங்க. ஸோ அவன் தான் எல்லாமாகவே பேசிக் பிளே ரூட் என்ன சொல்றது, பஞ்சபூதங்களாக பிளே கிரவுண்டுன்னா அதில் என்ன பந்து ப்ளஸ் அதில் உள்ள எல்லாமே நம்ம வாழ்க்கையை நம்ம இந்த விளையாட்டுக்கு தேவையான செட்டப்ஸ் எல்லாமே அவன் தானே பண்ணி வச்சிருக்கான். இப்போ மரம் செடி கொடிகள் எல்லாருக்குமே பொதுதான், நேச்சர் மலைகள் எல்லாமே பொதுதான். இப்படி எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கா இல்லையா? இதை வைத்து ஒன்றை புரிந்து கொள்ளலாம், ஈஸ்வரன் என்று ஒருவன் இருக்கின்றான். ஒருவன் இல்லை, ஒருத்தன் தான் இருக்கான். அவன்தான் அனைவரையும் பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்றான் என்று. என்ன சொல்ல வரீங்க? முதல்ல என்ன சொன்னீங்க? பிரம்மம்னு ஒன்னே ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா, ஒண்ணுதான் இருக்கு. அந்த பிரம்மம் முதன் முதலில் மாய விளையாட்டுக்காக எதுவா மாறியது? ஈஸ்வரனாகத்தான் மாறியது. ஈஸ்வரனா மாறிடுச்சு அப்படிங்கிற ஸ்டேட்ல இருந்து அது பிளே கிரவுண்டை உற்பத்தி பண்ணிச்சு, செட்டப்ஸ், பேசிக் செட்டப்ஸ் எல்லாத்தையுமே உற்பத்தி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் அதுவே பல ஆயிரம் ஜீவராசிகளா மாறிச்சு. அப்ப பல ஆயிரம் ஜீவராசிகளா போட்ட வேஷம் வேற வேற தான், ஆனா அந்த எல்லா வேஷத்துக்கும் செட்டப்பு ஒண்ணுதான். அப்போ உனக்கும் எனக்கும் செட்டப் ஒன்னா இருக்கு அப்படிங்கிறத வச்சே நீ முடிவு பண்ணிக்கலாம், ஈஸ்வரன்னு ஒருத்தன் நமக்குள்ள இருக்கான், எல்லாருக்குள்ளேயும் இருக்கான், அல்லது ஈஸ்வரனா ஒரே ஒருத்தன் தான் இருந்தான், அவனே தான் எல்லாருமா இருக்கான் அப்படின்னு. அப்பா நீ சிந்திக்கிறது வேறையா இருக்கு, நான் சிந்திக்கிறது வேறையா இருக்கு, நீ நானும் எப்படிப்பா ஒன்னா இருக்க முடியும் அப்படின்னு ஜீவ திசையில ஜீவ தசையில நீங்க வந்து பார்த்து பேதம் பாக்குறீங்க. ஈஸ்வர தசையில பாருங்க, டேய் உன் கண்ணுக்கு தெரியுறதாண்டா என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா நீயும் நானும் ஒண்ணுதான்டா, நீயும் நானும் ஒன்னாதான்டா கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். அப்ப கற்பனை ஒன்னா இருக்குன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான்டா இருக்க முடியும். நீ பாக்குறதெல்லாம் தான்டா நான் பாக்குறேன், அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுதான்டா அப்படின்னு சொல்லலாம்ல. ஸோ உங்கள் கருத்தை ஜீவ தசையிலிருந்து பார்ப்பதை விட்டுவிட்டு ஈஸ்வர தசையிலிருந்து நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களானால் இந்த ஒட்டு மொத்த உலகமாகவும் நான் ஒருவனே இருக்கின்றேன் ஈஸ்வர நிலையில இருந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா எல்லாருக்கும் ஒன்னா தானே தெரியுது, அப்ப எல்லா கற்பனையும் ஒண்ணுதானே. அப்போ ஈஸ்வர நிலையிலிருந்து பார்க்கும்போது அனைத்தும் ஒன்றென்ற அற்புத தத்துவம் விளங்குகின்றதா? இதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். சரியா? சரி, இப்போ கேள்விக்கு எதுவும் சம்மந்தம் இல்லாமல் என்னென்னமோ பேசிட்டு இருக்கியே அப்படின்னு தோணலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க, புரியும். இப்போ ஈஸ்வர சிருஷ்டி அப்படிங்கிறது அதுவே மாயை தான். ஆனால் மாயை ஆனால் அனைவருக்கும் பொதுவான ஒரு சிருஷ்டி இது இருக்கு. இப்போ அடுத்து அந்த ஈஸ்வரனே பலாயிரம் ஜீவனாக வேஷம் போட்டுக்கிட்டான். ஆனா ஈஸ்வரன் ஒருவனே தான். ஆனா அவனே பலாயிரம் வேஷங்களை வேஷம் போட்டதுனால அந்த வேஷத்துல நமக்கு பேதம் தெரியுது. ஆனா நீங்க வேஷத்தை தான் பார்ப்பீங்க, வேஷம் போட்டவனை பார்க்க மாட்டேங்க அப்படிங்கிறதுனால நம்மளால கண்டுபிடிக்க முடியாம இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்ப என்னையா சொல்லி சொல்ற கேள்விக்கு வாயா அப்படின்னா, உள்ளதை உள்ளபடி பா அப்படின்னா ஈஸ்வர சிருஷ்டியை பாருன்னு அர்த்தம். நீ எதை பார்த்தாலும் ஈஸ்வர சிருஷ்டியா பாரு. ஈஸ்வர சிருஷ்டியா பாருன்னா என்னையா சொல்ல வர்ற? எல்லாருக்கும் பொதுவா எப்படி தெரியுதோ நீ அப்படி பார்த்தேன்னா நீ ஈஸ்வர சிருஷ்டியை பார்க்கறேன்னு அர்த்தம். பின்ன அப்படி பார்க்காம வேற எப்படி பார்க்கிறோம்? ஒரு பொண்ணு பயங்கரமான கெட்ட குணங்களோடு இருக்கின்றாள், சரியா? வில்லியா இருக்கா. ஆனா அவள் அழகை கண்டு மயங்கி அவள் மேல் ஒரு விருப்பு வெறுப்பை கொண்டு ஒரு மோகத்தோடு நீ பார்த்த அப்படின்னு சொன்னா உன் கண்ணுக்கு அவள் நல்லவளா தெரிவா. ஐயோ, என் வாழ்க்கைக்கு ஏன் கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்குமே, கிடைச்சா செத்தே போயிடுவேன். ஆனா தெரியாது உனக்கு. ஏன்னா நீ அவளை எப்படி பார்க்கிற? உள்ளதை உள்ளவாறு பார்க்காமல் நீ எப்படி பார்க்கிற அப்படின்னா நல்லவேன்னு போர்வை போட்டு பார்க்கிற. ஏன் உள்ளதை உள்ளவாறு பார்க்கல? மோகம், லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் உள்ள வந்துடுது. உள்ள வந்தவொடனே உன் கண்களுக்கு அவள் தேவதையாக தெரிந்தாள், நல்லவளாக தெரிந்தாள். இப்போ ஒரு சிருஷ்டி வருது. எல்லாருக்கும் காமனா இருந்த சிருஷ்டி ஈஸ்வர சிருஷ்டி. ஆனா இண்டிவிஜுவலா ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா வருதே, அதுக்கு பேரு புதுசா இன்னொரு சிருஷ்டி, ஜீவ சிருஷ்டின்னு பேரு. வேஷம் போடுற ஜீவ ஜீவான்னா வேஷம் வேஷம்னு வச்சுக்கோங்க, சரியா? ஸ்ரீகாந்த்ன்றது ஒரு வேஷம், தீப்தின்றது ஒரு வேஷம், அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு வேஷமா வச்சுக்கோங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த ஜீவன் என்ன பண்ணணும்னா, ஜீவன்கிறது வேஷம்னு புரிஞ்சுக்கிட்டு ஈஸ்வரன் நமக்காக பிளே கிரவுண்டு கட்டி வச்சிருக்கான்னு அந்த பிளே கிரவுண்டை நீ பிளே பண்றதுக்காக அந்த சிருஷ்டியை சிருஷ்டியா பார்த்தேன்னா, ஈஸ்வர சிருஷ்டியை சிருஷ்டி, அதாவது ஆஸ் it is உள்ளதை உள்ளவாறு பார்த்தேன்னா, நீ எப்படி பார்க்க முடியும்னாலே first of all likes and dislikes இல்லாமல் இருந்தால் தான் பார்க்கவே முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளதை உள்ளவாறு பார்ப்பாய். வில்லனை வில்லனா தான் பார்ப்ப. அப்போ எச்சரிக்கை உணர்வை மட்டும் கொண்டு வந்து இப்போ நான் எப்படி நடந்துக்கணும் அவங்க கிட்ட, நான் எகென்ஸ்டாக இவன் ப்ளே பண்ண வேண்டிய ஆளு, இவன் எதிரணி வீரன், நான் இந்த அணி வீரன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எதிராக கேம் ஆடிட்டு போயிட்டே இருப்ப.
நல்லவனா நல்லவனா பார்க்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நீ பார்த்துட்டு விளையாடிட்டு போயிட்டே இருப்ப. கெட்டவனா கெட்டவனாவே பாரு, நல்லவனா நல்லவனாவே பாரு. ஆனா இது ஈஸ்வர சிருஷ்டி என்ற ஒரு ஃபீலிங்கோட பாரு. ஏன்னா அந்த ஃபீலிங்கோட ஏன் பார்க்க சொல்றேன்னா, தீபிகா சொன்ன மாதிரி நீங்க ஈஸ்வர சிருஷ்டியே பார்த்தாலும் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸோட பார்த்துட்டீங்கன்னா டேஞ்சர் தான். அப்போ ஈஸ்வர சிருஷ்டின்ற ஃபீலிங்கோட பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்காது. I am seeing a truth அப்படின்னு பாருங்க. நீங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சிருஷ்டி தான் பார்ப்பீங்க. அல்லது நீங்க எல்லாருக்கும் காமனா தெரியுறதா என் கண்ணுக்கும் தெரியுது அப்படின்னு நினைக்கும் போது கூட கொஞ்சம் அது ஈஸ்வர சிருஷ்டின்ற ஃபீலிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்வர சிருஷ்டியில லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் வராதுல்ல, ஆட்டோமேட்டிக்காக அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை ஏற்படும். அப்போ எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுவோமே தவிர லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்குள்ள நம்ம போக மாட்டோம். புரியுதா? ஸோ நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, ஜீவன் விருப்பு வெறுப்புக்குடன் கூடி உள்ளதை உள்ளவாறு பார்க்க மறுக்கின்றான் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க எவ்வளோ கெட்டவங்களா இருந்தாலும் அது ப்ரூஃபோட காட்டினாலும் நீங்க அவங்கள கெட்டவங்கன்னு ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்களா ஒரு சிருஷ்டியை பண்றீங்க. உங்க சிருஷ்டி கண்டிப்பா உங்களுக்கு துக்கத்தை மட்டும்தாங்க கொடுக்கும். ஏன்னா நீங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ல தான் சிருஷ்டி பண்ணுவீங்க. இல்லைன்னா இருக்கிற சிருஷ்டி அனுபவிச்சுட்டு போயிடுவீங்கல்ல. இங்க இருக்கிற சிருஷ்டியை மாத்தி நீயா ஒன்று சிருஷ்டி பண்றேன்னாலே நீ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ல தான் பண்ணுவ. சொல்லலாம் நீங்க, நான் பியூர் லவ்ல கூட நான் ஏன் சிருஷ்டி பண்ணி விளையாடக்கூடாது அப்படின்னு. பியூர் லவ்ல சிருஷ்டி பண்ணி விளையாடணும் அப்படின்னா நீ எதையோ ஒண்ணு ஈஸ்வர சிருஷ்டியை வெறுக்கிறியா, நீயா வந்து வேறையா மாத்தி இந்த லவ்ல சிருஷ்டி பண்ணணும். அப்ப ஏதோ ஒண்ணு வெறுக்க போய் தானே, ஈஸ்வர சிருஷ்டியை வெறுக்க போய் தானே நான் லவ்ல வேற ஒரு சிருஷ்டி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீ பண்ணி வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். விஷத்தை விஷமாவே பாருங்க, அமிர்தத்தை அமிர்தமாவே. அமிர்தம் ஈஸ்வர சிருஷ்டி தான், விஷமும் ஈஸ்வர சிருஷ்டி தான். இந்த உலகத்துல எல்லாத்தையுமே அவன் தான் சிருஷ்டி பண்ணியிருக்கான். விஷத்தை விஷமாவே பார்ப்போம், அமிர்தத்தை அமிர்தமாவே பார்ப்போங்க. அது ஈஸ்வரனுடைய சிருஷ்டின்னு பார்த்துட்டீங்கன்னா விஷத்தை எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு யூஸ் பண்ணுவோம், அமிர்தத்தை எதுக்கு யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணுவோமே தவிர அதை உட்காந்து பிளேம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்ல. ஆனா அதை விட்டுட்டு இல்லை இல்லை நான் விஷத்தை நான் அமிர்தமா பார்த்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், ஏன் விஷம்னு சொன்னாலே எனக்கு கை கால்லாம் நடுங்குது, அதுக்கு பேசாம நான் அமிர்தமா பார்த்துட்டேன்னா why it is like that? Long லாஸ்டிங்ல என்ன ஆகும்? ஏன்னா உண்மைதான் வெளிப்படும். ஈஸ்வர சிருஷ்டி உண்மை, ஜீவ சிருஷ்டி பொய். ஈஸ்வர சிருஷ்டியே மாயதான், ஆனா ஜீவ சிருஷ்டி மாயையிலும் மாயை அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஸோ ஈஸ்வர சிருஷ்டி என்கின்ற மாயையை நீங்கள் உணர்ந்து உள்ளதை உள்ளவாறு பார்த்து விளையாடினால் கண்டிப்பாக சுகம் மட்டுமே மிஞ்சும் என்பது எனது பதிலும் கூட. பட் இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உள்ளதை உள்ளவாறு பார்க்கும்போது அது ஈஸ்வர சிருஷ்டி என்ற அபிப்பிராயத்தோடு சேர்ந்து பார்க்கும்போது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாமல் போயிடும். எக்ஸ்ட்ரா அடிஷனல் பாயிண்டா வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளதை உள்ளவாறு பார்க்கறதுக்கே ஓரளவு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாமல் இருந்தால் தான் முடியும். ஒருவேளை நீங்க எல்லாரும் காமனா பாக்குறீங்க, உள்ளதை உள்ளவாறே பார்த்துட்டீங்க, ஆனாலும் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம என்ஷூர் பண்ணிக்கணுன்றதுக்காக ஈஸ்வர சிருஷ்டியா பாருங்க. நமக்காக இறைவன் எவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கான், எத்தனை பேர் அனுப்பிச்சு வச்சிருக்கான் நமக்கு எதிராக இல்லைன்னா, எத்தனை பேர் நமக்கு தோழர்களாக அனுப்பிச்சு வச்சிருக்கான் பாருங்க. எல்லாத்தையுமே நெகட்டிவா நெகட்டிவாவே பாருங்க, வில்லனை வில்லனாவே பாருங்க, தோழனை தோழனாவே பாருங்க, எல்லாத்தையும் அப்படி அப்படியே பாருங்க. ஈஸ்வர சிருஷ்டியா பாருங்க. நீங்க இங்க என்ன டியூட்டி பண்ணணுமோ அந்த டியூட்டி என்ன பிளே பண்ணணுமோ, எங்க உனக்கு என்ன ரோலோ அந்த ரோலை செம்மையா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம பிளே பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு எதுக்கு ஜீவ சிருஷ்டி? இப்ப நான் எதுக்காக இந்த சிருஷ்டி வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ஜீவ சிருஷ்டி தான் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு டெப்ரெஷனுக்கு மூல காரணமே. ஒரு மண் இருக்காதுங்க. ஆனா உட்காந்து பண்ணுவான் பாருங்க சிருஷ்டி. எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், கணவனோ குழந்தைங்களோ வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க, நைட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட் ஆயிடக்கூடாது. இத்தனை நாள் இப்படி ஆகாதே, இப்ப மட்டும் இவ்வளவு ஆகுதே, நீ எதுக்கு புதுசா சிருஷ்டி பண்ணிட்டு இருக்க? அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ, அவனுக்கு இப்படி ஆயிருக்குமோ அப்படின்னு உட்காந்து பண்ணுவான் பாருங்க சிருஷ்டி. ஏன்டா நடக்கிறது தான் நடக்கும். ஈஸ்வரன் சிருஷ்டி பண்ணி வச்சுட்டான், அவன் என்ன சிருஷ்டி பண்ணி வச்சிருக்கானோ அதுதான் நடக்கும். நீ எப்ப செத்து போறியோ அப்பதான் போவ, நீ நினைக்கும் போது போவா போற, நீ ஏன்டா புதுசா சிருஷ்டி பண்ற? இல்ல அப்படி வேணாம். ஒரு அதாவது you don't want to think negative also, you don't want to think positive also. நீங்க எதையுமே திங்க் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. பிளே கிரவுண்டு பெர்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டான், நீ உள்ளதை மட்டும் இருக்கிறத என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. புதிதாக நாம் எதையும் சிருஷ்டி செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஒருத்தர் வந்து பேசுவார் முன்னாடிலாம் என்கிட்ட, அவன் கண்ணுக்கு அப்பட்டமா அவங்க நெகட்டிவா தெரிஞ்சிருவாங்க. வந்து இல்லை அவங்க வந்து அப்படி சொன்னாங்களா, ஆனா நான் வந்து எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து ஐயோ அவங்கள போய் கெட்டவங்களா பார்த்துட்டோமே, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பல ஆயிரம் ரீசன்ஸ் ஆராய்ச்சி பண்ணி இவங்கெல்லாம் வந்து பூசி மெழுகி, இல்லை அவங்க நல்லவங்க தான், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் என் மைண்ட் ரிலாக்ஸ் ஆச்சு. ஏன் நல்லவனை பார்த்தா தான் ரிலாக்ஸ் ஆகும், கெட்டவனை பார்த்தாலும் ரிலாக்ஸ் ஆக வேண்டியதானே. வந்தது கண்ணன்டா, என் கண்ணன் எனக்காக வந்திருக்கானு சந்தோஷப்பட வேண்டியதானே. அட நீ லவ்ல இருந்து அதை கண்ணனா பார்த்துட்டேன்னா சந்தோஷப்பட்டுட்டு போக வேண்டியதானே. உன்னை யார் பாசிட்டிவா தான் பார்க்கணும்னு ஏதாவது கணக்கு இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இருக்கிறத லவ்ல, பியூர் லவ்ல விருப்ப வெறுப்பு இல்லாமல் உள்ளதை உள்ளவாறே பார்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. There are many peoples, நான் வந்து கெட்டதை பார்க்க மாட்டேன், எல்லாரையும் நல்லவங்களா தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்கள் மனசை ஸ்ட்ரெயின் பண்ணி புதுசாக சிருஷ்டி பண்ணி கடைசியில் அதுவும் வந்து, ஏன்னா நீங்கள் பண்ணும்போது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்லாம் பண்ணுவீங்க, இல்லைன்னா எதுக்கு பண்ணுறீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கலாம். அப்போ பிடிச்சவங்கள உங்களுக்கு நெகட்டிவாக தெரியும் போது உங்கள் மனசு ஆடிரும், ஐயோ அவங்கள போயிட்டு நம்ம நெகட்டிவாக பார்க்குறோமே, அப்போ என்ன பண்ணுறது, இல்லை இல்லை அவங்க கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீயா ஒரு சிருஷ்டி பண்ணி கரெக்டுன்னு பார்த்துக்குவ. எத்தனை நாள் இப்படி ஏமாத்திட்டு இருக்க முடியும்? ஈஸ்வரன் சிருஷ்டியை நல்லா ஸ்ட்ராங்காக போட்டான்னு வச்சுக்கோன்னே ஏமாத்துற மாதிரி பார்த்து தானப்பா ஆகணும். So it's so simple, life is so easy it is. என்னடா ஒண்ணுமே நீங்க பண்ண வேணாம்டா, எல்லாம் இறைவன் உனக்காக பண்ணி கொடுத்துருக்கான்டா. காமனா பிளாட்ஃபார்ம் உலகம் எல்லாமே இருக்கு, உன்னை தேடி விளையாட்டு வந்து கொண்டே இருக்கு. உன் ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஜம்முன்னு விளையாடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. நம்ம மூளைக்கு என்ன வேலை? நம்ம சிருஷ்டியே பண்ண வேணாங்க, ஆட்டோமேட்டிக்கா தோணும் நம்ம என்ன பண்ணணும். இப்போ வந்து கெட்டவன் புரிஞ்சிருச்சு, கெட்டவன்னு புரிஞ்சிருச்சு, அப்ப எதிர நீ வீரன்னு புரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. சிருஷ்டியை மாத்தாத, இருக்கிற சிருஷ்டிட்ட பிளே பண்ணு. பிளே பண்றதுக்கு மட்டும் புத்தியை யூஸ் பண்ணுங்க, சிருஷ்டி பண்றதுக்கெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். இருப்பதை மாற்றி பார்ப்பதற்கு முயற்சிக்காதே, இருப்பதை இருப்பதாகவே பார்த்து அதோடு எப்படி விளையாட வேண்டும் என்பதற்கு மட்டும் உன் புத்தியை யூஸ் பண்ணு. தப்பே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபடுவதற்கும் ஈஸ்வர சிருஷ்டியாக பார்த்து விருப்பு வெறுப்பில்லாமல் இருந்தால் உள்ளதை உள்ளவாறு பார்க்க முடியும் என்றும், அப்படி நாம் பார்க்கும்போது நெகட்டிவோ பாசிட்டிவோ எல்லாத்தையும் எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும்தான் நமக்கு மைண்ட் ஓடுமே தவிர தேவையில்லாத கற்பனைகளுக்கு ஓடாது, தவறாக சிருஷ்டி செய்யாது, செய்து பின்னால் கஷ்டப்பட வேண்டிய அவஸ்தையும் வராது. தற்காலிகமாக வேணா நீயா பண்ற சிருஷ்டி வந்து சுகத்தை கொடுக்கலாம், பட் பெர்மனெண்ட்டாக அது கொடுக்காது என்ற விஷயத்தை புரிய வைப்பதற்காகவே இந்த கேள்வியை கேட்டேன். அது ஒன்றும் புரிஞ்சுதான் என்னன்னு தெரியல, சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தான் சொல்லணும்.